என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திரப்பாவை நாவல் பகுதி 27. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு 1 மணி. தனுஷின் காதல் சிறைக்குள் சிக்கி கிடக்கும் ஆருத்ரா ஒருவித மயக்கத்தில் அவன் மீது சாய்ந்து கிடக்கிறாள். போர்வைக்குள் கட்டுண்டு கிடப்பவர்களின் விழிகள் மட்டும்தான் மூடி கிடக்கிறது. ஆசைகள் அடங்காத தனுஷின் கரமும் இதழ்களும் இப்போதும் அவள் பால் போன்ற மேனியில் மேய்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. விழி மூடி கிடக்கும் ஆருத்ரா திடுக்கிட்டு விழிகளை திறந்தாள். திறந்த வேகத்தில் படுக்கையில் படையெடுத்தாடும் அந்த கருநாகத்தை எட்டி பிடித்து, தனுஷ், இந்த பாம்புதான் கோயில்ல உங்களை தீண்ட வந்தது என்றாள். ஆருத்ராவின் இந்த திடீர் செயலில் சட்டென்று விழித்துக் கொண்ட தனுஷ் வெறும் கையை பாம்பை பிடித்திருப்பது போல் ஆருத்ரா உயர்த்தி பிடித்திருப்பதைக் கண்டு வியந்து போனான். ஆருத்ரா, உன்னுடைய கையில எதுவுமே இல்ல. அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து போன ஆருத்ரா, இல்ல தனுஷ், என் கையில பாம்பு இருக்கு என்றாள். இல்ல ஆருத்ரா, என்னுடைய கண்ணுக்கு எதுவும் தெரியல என்று கூறிய தனுஷின் விழிகள் மிகவும் தற்செயலாக அந்த அறையில் வைக்கப்பட்டிருக்கும் கண்ணாடி மீது விழுந்தது. கண்ணாடியில் படுக்கை நன்றாக தெரிகிறது. போர்வைக்குள் மறைந்திருக்கும் ஆருத்ரா கரம் மட்டும் வெளியே நீண்டு நிற்கிறது. அந்த கரத்தில் ஒரு நீண்ட கருநாகம். ஆருத்ரா, கண்ணாடியில பாம்பு தெரியுது, ஆனா நேர்ல என் கண்ணுக்கு பாம்பு தெரியல என்றான். இந்த பாம்பு இது உங்களை தீண்டதான் வந்திருக்கு, இத சும்மா விடக்கூடாது தனுஷ் என்றாள். ஆருத்ரா ஆவேசமாக கூறிக்கொண்டிருக்கும் போதே சட்டென்று தன் உடலை சிறிதாக்கி கொண்ட பாம்பு ஆருத்ரா கரத்திலிருந்து நழுவி கீழே வீழ்ந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அது அங்கிருந்து ஓடி மறைந்தும் விட்டது. பயந்து நடுங்கியபடியே தனுஷை கட்டிக்கொண்ட ஆருத்ரா, சீக்கிரமா இந்த நாகலோகத்தை விட்டு போயிடலாம் தனுஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள். வீரத்துக்கு பேர் போன நீயா இப்படி பேசுற? என்னால நம்ப முடியல. ஆமா, வீரம் இப்பவும் இருக்கு. ஆனா உங்க உயிருக்கு ஆபத்துனா அந்த வீரம் கற்பூரம் மாதிரி காத்துல கரைஞ்சிடுது என்று கூறியவள் இப்போதுதான் தனுஷை கவனிக்கிறாள். அவனது திடமான மார்பில் பச்சை குத்தியது போல் பாம்பின் சித்திரம். அவனது இரு புயங்களிலும் அதே போன்று பாம்பின் சித்திரம். தனுஷ், இது என்ன? முன்னாடி நீங்க இந்த மாதிரி பச்சை குத்தி இருக்கலையே. அப்போதுதான் தனுஷும் அவனை கவனிக்கிறான். ஆருத்ராவுக்கு மட்டுமல்ல, தனக்கு கூட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது அவனுக்கு அப்போதுதான் புரிந்தது. இங்க ஏதேதோ மாயாஜாலம் நடக்குது ஆருத்ரா. எனக்கு மட்டும் இல்ல, உனக்கு கூட நிறைய மாற்றங்கள் இருக்கு. எனக்கா?
எனக்கு என்ன மாற்றம்? உன்னுடைய முதுகில இதே மாதிரி ஒரு பாம்பு சித்திரம் இருக்கு. அது மட்டும் இல்ல, உன்னுடைய நெற்றியில நெற்றி சுட்டி மாதிரி நாகமணியும் தொங்குது என்றான். வியப்போடு கண்ணாடியை எட்டி பார்த்தவள் நெற்றியில் தொங்கும் நாகமணியை கண்டு வியந்தாள். இது எப்படி தனுஷ்? விரித்து போடப்பட்ட அவளது கார்கூந்தலில் தானாக மாட்டிக்கொண்டு நெற்றி சுட்டியாக அது ஜொலிக்கிறது. அவள் அந்த கல்லின் அழகை வியந்து தொட்டு பார்க்கும் போது புருவங்களை சுருக்கிய தனுஷ், ஆருத்ரா, உன்னுடைய உடைகளை எடுத்து போட்டுக்க, நம்ம கிட்ட பேச யாரோ முயற்சிக்கிற மாதிரி எனக்கு தோணுது என்று கூறியவன் படுக்கையில் சிதறி கிடக்கும் அவளது ஆடைகளை கை நீட்டி எடுத்து போர்வைக்குள் திணிக்க அதை வாங்கி அவள் அணிந்து கொள்ளும் போது தன் உடைகளை எடுத்து அவனும் அணிந்து கொண்டான். இருவரும் முழுமையாக தயாராகிவிட்டதும் அறைக்குள் புகுந்த அந்த நாகம் சட்டென்று ஒரு இளைஞனாக மாறியது. உடலெல்லாம் இரத்த காயங்களோடு அவர்கள் முன் நிற்பது நாகப்பிரபுவின் நண்பர்களில் ஒருவன். நான் நாகரத்தினம், நாகப்பிரபுவோட மெய்க்காவலன். உங்க வரவையும் உதவியையும் தான் இத்தனை காலமா நாங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். ஆனா எங்க இனத்தை காக்க வந்த மாவீரனான நீங்க ஏன் தப்பானவரை சந்திச்சு அவரோட கூட்டு வச்சுக்கிட்டீங்க? உங்களை நாகலோகம் வரவழைக்க நாங்க தான் நாகக்கன்னிகளை அனுப்பி வச்சோம். எங்க அரசனுக்கு மரண தண்டனை கொடுத்து அதை நிறைவேற்ற காத்துட்டு இருக்காங்க. அவரை சிறையில சங்கிலியால பிணைச்சு வச்சிருக்காங்க. உங்களுக்கு செய்தி சொல்ல என்னுடைய உயிரை துச்சமா நினைச்சு அந்த கொடூரர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன். அரசரை காப்பாத்துங்க, எங்க இனத்தை காப்பாத்துங்க. கைகூப்பி நின்ற அந்த இளைஞனின் விழிகளில் திடீரென்று பீதி பிரதிபலித்தது. சட்டென்று பாம்பாக மாறியவன் ஓடி வந்து தனுஷின் உடைக்குள் புகுந்து தன்னை மறைத்துக் கொண்டான். அடுத்த நொடி உள்ள வரலாமா என்ற நாகவேந்தனின் குரல் கேட்டது. வரலாம் நாகவேந்தா, தனுஷ் அனுமதி அளிக்க பாம்பாக அறைக்குள் புகுந்து மனிதனாக மாறிய நாகவேந்தன், துரோகிகள்ல ஒருத்தன் தப்பிச்சிட்டான். அவனை பின்தொடர்ந்து வந்த வீரர்கள் இந்த அறைக்குள்ள அவன் புகுந்துட்டதா சொன்னாங்க. இந்த அறையில நாங்க அவனை தேடி பார்க்க உங்க அனுமதி வேணும் என்றான். தேடி பாருங்க தனுஷ் கூற அப்போதுதான் தனுஷ் ஆருத்ரா இருவரையும் கூர்ந்து கவனித்தான் நாகவேந்தன். சட்டென்று இருவரையும் வணங்கியவன், எங்க நாக தெய்வங்களுடைய சாயல் திடீர்னு உங்ககிட்ட எப்படி வந்தது? இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க இந்த நாகலோகத்துக்குள்ள வரும்போது உங்ககிட்ட இப்படி ஒரு சாயல் இருக்கலையே, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டான். தெரியல இருவரும் கூற தலை வணங்கியபடியே நின்ற நாகவேந்தன், நீங்க தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் வெளியே இருந்தா இந்த அறையில பதுங்கி இருக்கிற அந்த துரோகியை நாங்க தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்துடுவோம் என்றான். சரி என்ற தனுஷ் ஆருத்ராவோடு வெளியே வந்தான். அந்த நொடி அவனுள் ஏதோ ஒரு புது சக்தி உருவாகி இருப்பது போல் அவன் உணர்ந்தான். ஆருத்ரா, எனக்கு என்னவோ நாகவேந்தன் மேல சந்தேகமாவே இருக்கு. நாகப்பிரபுவுக்கு தான் இந்த நாகலோகத்தை ஆளுற உரிமையும் அதிகாரமும் இருக்குன்னு எனக்கு தோணுது.
நாகப்பிரபுவை காப்பாத்த ஏத்த நேரம் இதுதான். இந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்றான். அது எப்படி நம்மால முடியும்? ஏதோ சிறையில அவரை சங்கிலியால பிணைச்சு வச்சிருக்கிறதா தானே நாகரத்தினம் சொன்னாரு. ஆமா, ஆனா நமக்குள்ள ஏதோ ஒரு புது சக்தி உருவாகி இருக்கு. அதை என்னால உணர முடியுது. ஆமா தனுஷ், என்னால கூட அதை உணர முடியுது. ஆனாலும் நம்மால எப்படி நாகப்பிரபுவை காப்பாத்த முடியும்? எங்க தெய்வங்களுடைய சாயல் உங்ககிட்ட இப்ப இருக்கு. உங்களால மாயமா மறையவும் முடியும். இந்த நாகலோகத்துக்குள்ள எங்க வேணும்னாலும் போகவும் முடியும். அப்படி ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு தோணுது. தனுஷின் உடைக்குள் மறைந்திருந்த நாகரத்தினம் கூற, அப்படியா? அப்படின்னா ஒரு கை பார்த்துட வேண்டியதுதான் என்று கூறிய தனுஷ், நாங்க நாகப்பிரபு இருக்கிற இடத்துக்கு போகணும் என்றான். அடுத்த நொடி இருவரும் நாகரத்தினத்தோடு சிறைப்பட்டு கிடக்கும் நாகப்பிரபுவின் முன்னால் நின்று கொண்டிருந்தனர். அந்த சிறைக்கு காவலும் இருக்கிறது. ஆனால் காவலர்கள் கண்ணுக்கு தனுஷும் ஆருத்ராவும் தென்படவில்லை. நாகப்பிரபுவின் கண்களுக்கு மட்டும் தெரிந்த அவர்களை கண்டு வியந்த நாகப்பிரபு, என்னை காப்பாத்துங்க என்றான். அதை கேட்டு காவலர்கள் சிரித்தனர். இந்த நாகலோகத்தோட அரசனா, இவனை நாம காப்பாத்தணுமாம் என்று கேலியும் செய்தனர். அதை கண்டு சிரித்த தனுஷ், காப்பாத்திட்டா போச்சு என்று கூறியபடியே நாகப்பிரபுவின் கைகளில் பிணைக்கப்பட்டிருந்த சங்கிலியை பிடித்து ஒரு இழு இழுத்தான். அவனது புயபலத்தில் சங்கிலி உடைந்து கீழே விழுந்தது. அடுத்த நொடி பாம்பாக மாறிய நாகப்பிரபு கண நேரத்தில் அங்கிருந்து ஓடி மறைந்தான். அவன் பின்னால் தனுஷின் உடையில் மறைந்து கொண்டிருந்த நாகரத்தினமும் கீழே இறங்கி ஒரே ஓட்டமாக ஓடி மறைந்தான். அதற்கடுத்த நொடி தனுஷ் ஆருத்ரா இருவரும் இருந்த இடத்திற்கே திரும்பி வந்து விட்டனர். இதற்கிடையில் தனுஷ் ஆருத்ரா அறையை பரிசோதித்துவிட்டு ஏமாற்றத்தோடு வெளியே வந்த நாகவேந்தன், அந்த நாகரத்தினம் உங்க அறைக்குள்ள புகுந்ததாதான் காவலர்கள் சொன்னாங்க. ஆனா அறைக்குள்ள அவனை காணோம். எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டான்னே தெரியல. அப்போது அங்கு விரைந்து வந்த காவலர்களில் ஒருவன் நாகவேந்தனை வணங்கி நின்று, அரசே, நாகப்பிரபு தப்பிச்சிட்டான் என்று கூற, என்ன, நாகப்பிரபு தப்பிச்சிட்டானா? அது எப்படி? அதிர்ந்து போனவன் சிறைச்சாலையை நோக்கி விரைந்தான். அந்த நேரம் நாகப்பிரபுவும் நண்பர்களும் தனுஷ் ஆருத்ரா முன்னால் வந்து நின்றனர். அவர்களை கண்டு திடுக்கிட்ட தனுஷ், நாகப்பிரபு, இங்க உங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல. தப்பிச்சு போன நீங்க ஏன் திரும்பி வந்தீங்க என்று கேட்டான். இது எங்க நாடு, இங்க இருக்கிறவங்க எங்க மக்கள். பற்களை கடிச்சுக்கிட்டு வேதனையை சகிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற எங்க மக்களை விட்டுட்டு எங்களால எப்படி இங்க இருந்து போக முடியும்? இவங்க விடுதலை தான் என்னுடைய லட்சியம். உங்ககிட்ட பேசணும், அதனாலதான் நாகவேந்தனுடைய கவனத்தை திசை திருப்பிட்டு உங்களை தேடி வந்தேன். நான் தப்பிச்சு போகல, தப்பிச்சு போன மாதிரி நடிச்சேன்.
சில சமயங்கள்ல வேகத்தை விட விவேகம் முக்கியம். நாகவேந்தன் உங்க அண்ணன் தானே? அண்ணன் தான். ஆனா பேராசை பிடிச்ச ஒரு அரக்கன். எங்க அப்பாவையே நம்ப வச்சு கழுத்தறுத்தவன். கங்காதரிக்கு துணை போக தயாரானவன். ஆனா அது அவனுடைய உயிருக்கே ஆபத்தா முடியும்னு நான் எடுத்து சொன்ன பிறகு அவனுடைய பாதுகாப்புக்காக கங்காதரிக்கு துணை நிக்காம கங்காதரி அடைய விரும்பின மந்திர சுருள இவன் அடைஞ்சு இந்த பூமியை ஆள ஆசைப்படுறான். இவனால தனியா எதையும் சாதிக்க முடியாதுன்னு இவனுக்கே தெரியும். கங்காதரிக்கு துணை நிக்காம இவன் தன்னந்தனியா அந்த சுருளை அபகரிக்க முயற்சி பண்றான்னு கங்காதரிக்கு சின்ன சந்தேகம் வந்துட்டா கூட இவன் உயிரை எடுத்துடுவா. அதனால கங்காதரிக்கு சந்தேகம் வராத மாதிரி ஏதோ சின்ன சின்ன உதவிகளை அவளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவளையும் ஏமாத்திட்டு அந்த மந்திர சுருளை தன்வசப்படுத்திக்கணும்ன்றதுதான் இவனுடைய எண்ணம். அதுக்காக அவன் வேற வழியில முயற்சிகளும் செஞ்சிட்டு இருக்கான். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இருளின் தெய்வங்களுக்கு எங்க மக்களை அவன் பலி கொடுக்கறான். அதுக்கு அஞ்சி மக்கள் இவன் கண்ணுல சிக்காம தலைமறைவா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் மக்களை தேடி கண்டுபிடிச்சு இவன் பலி கொடுத்துட்டு தான் இருக்கான். என்னுடைய மக்களை இவன் கிட்ட இருந்து காப்பாத்த அந்த மந்திர சுருளை எடுக்க தகுதியான மாவீரனுடைய உதவி எனக்கு தேவைப்பட்டது. என்னுடைய குரு தான் உங்களை பத்தி சொல்லி உங்க உதவியை வேண்டி தூது அனுப்ப சொன்னாரு. புன்னகைத்த தனுஷ், தூது அனுப்பின நீங்க உங்களை பத்தி ஒரு சின்ன குறிப்பையாவது கொடுத்து அனுப்பியிருக்கலாம், இல்லனா உங்க பேரை மட்டுமாவது சொல்லி அனுப்பியிருக்கலாம் என்றான். இல்ல, எங்க உலகத்தை விட்டு வெளியே வரும்போது ஒரு சாதாரண நாகத்துக்கு அந்த அளவு சக்தி இருக்காது. எங்களை காப்பாத்துங்கன்னு சொன்ன பிறகு அடுத்த ஒரு வார்த்தையை உச்சரிக்க கூட அவங்களால முடியாது. அதுக்கு அதிகப்படியான சக்தி வேணும். எங்க உலகத்திலிருந்து எந்த அளவு தூரத்துல இருக்கிறோமோ அந்த அளவு எங்க சக்தி குறைஞ்சிடும். எங்களை மாதிரி சில அபூர்வ சக்திகள் படைச்ச நாகங்கள் இருக்கும் அரச குடும்பத்துல மட்டும். ஆனா எங்களால வெளியே வர முடியாது. அப்படி நாங்க வெளியே வந்துட்டா அரசனாக துடிக்கிற அரச குடும்பத்தை சேர்ந்த நாகங்களே எங்களை தாக்கி கொன்னுடும். அதனாலதான் எங்க சக்திகள்ல சிலத தூது செல்லும் நாகத்துக்கு கொடுத்து தூது அனுப்புவோம். ஓ, அப்படியா? இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது. சரி தனுஷ் கிருஷ்ணா, நீங்க இனி எச்சரிக்கையா இருங்க. நாங்க எங்க உலகத்தை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டோம். உங்களுக்கு துணையா பாதுகாப்பா உங்களை சுத்தியே இருப்போம். அப்புறம் இன்னொரு விஷயத்த நீங்க மனசுல வச்சுக்கங்க. மந்திர சுருள நீங்க எடுத்த மறுகணம் நாகவேந்தன் அதை உங்ககிட்ட இருந்து அபகரிச்சுட்டு உங்களை கொன்னுடுவான். அதுக்கான பூஜைகளையும் சேர்த்துதான் எங்க மக்களை பலி கொடுத்து அவன் பண்ணிட்டு இருக்கான். ஆருத்ராவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க. இவங்க மேல நாகவேந்தனுக்கு ஒரு கண்ணு முன்னாடியே இருக்கு. இவங்களை அடையிறதுக்காக, உங்களை கொலை பண்றதுக்காக உங்க உலகத்துக்கு அவனுடைய வலங்கையான மாய நாக சங்ககனை அனுப்பி இருந்தான். அவன் யாருடைய கண்ணுக்கும் தெரிய மாட்டான். ஆனா விதி விலக்கா ஆருத்ரா கண்ணுக்கு மட்டும் தெரிவான். அது மட்டும் இல்ல, அவனுடைய பிம்பம் பிரதிபலிக்கிற கண்ணாடி, தண்ணி இந்த மாதிரி இடங்கள்ல அவன் தெரிவான். ஆனா அவனால கூட உங்களை அவ்வளவு சுலபமா கொன்னுட முடியாது. ஆருத்ரா கழுத்துல நீங்க கட்டின தாலிக்கு சக்தி உண்டு. அது ஆருத்ரா கழுத்துல இருக்கிற வரைக்கும் சீரும் நாகங்கள் எதுவும் உங்களை தீண்டாது.
அப்படி தீண்டுனா அந்த நாகத்துடைய மரணம் உடனே நிகழும். இது ஆருத்ராவுக்கு கிடைச்ச வரங்கள்ல ஒண்ணு. புரியாத சில புதிர்களுக்கு விடை கிடைத்த போது தனுஷ் ஆருத்ராவின் சில தேடல்களுக்கும் சேர்ந்து முற்றுப்புள்ளி விழுந்தது. தனுஷ் ஆருத்ரா இருவரும் பொருள்பட ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தனுஷ், ஆருத்ரா ரெண்டு பேரும் கவனமாயிருங்க. என்னை தேடி போனவன் இப்ப திரும்பி வந்துட்டு இருக்கான். இப்போதைக்கு தலைமறைவா இருக்க வேண்டிய ஒரு இக்கட்டுல நாங்களும் இருக்கோம். நாங்க மறைஞ்சுக்கிறோம். நாகப்பிரபு கூறவும் அவனும் நண்பர்களும் பாம்புகளாக மாறி எங்கோ சென்று மறைந்து விட்டனர். ஏமாற்றத்தோடு அதோ திரும்பி வருகிறான் நாகவேந்தன். தப்பிச்சிட்டான் என்று கூறியபடியே தனுஷின் முன்னால் வந்து நின்றவன், சரி அதை விடுங்க, அவ எங்க போயிட போறான், எங்க கையில கண்டிப்பா சிக்கதான் போறான். ஆருத்ராவை பார்த்து கண்களால் ஏதோ பேசிய தனுஷ், நாகவேந்தா, மந்திர சுருள் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கிற வழிகளை நானும் ஆருத்ராவும் அந்த கல்வெட்டிலிருந்து வாசிச்சு கண்டுபிடிச்சிட்டோம். அப்படியா? அப்படின்னா உடனே அந்த மந்திர சுருளை எடுத்துட்டு நீங்க இங்கிருந்து கிளம்புங்க. முகமெல்லாம் புன்னகையாக நாகவேந்தன் கூற, அப்படி சட்டுன்னு அந்த மந்திர சுருளை யாராலையும் எடுத்துட முடியாது, அதுக்கும் சில விதிமுறைகள் இருக்கு. அப்படியா? ஆமா, அதையெல்லாம் செஞ்ச பிறகு கூட அந்த மந்திர சுருளை சட்டுன்னு எடுத்துட முடியாது. பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறதுக்கு முன்னாடி மூணாம் ஜாமத்துல நாம அந்த மந்திர சுருளை எடுத்தாகணும். இல்லனா அதை எடுக்க போனவங்க எல்லாரும் உயிரோட எரிக்கப்படுவாங்க. பிரம்ம முகூர்த்தம் எப்ப ஆரம்பமாகுது? எல்லா நாளும் பிரம்ம முகூர்த்தம் ஒரே நேரத்துல ஆரம்பமாகிறது இல்ல, அது சூரிய உதயத்தை பொறுத்து கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் வித்தியாசப்படும். நாளைக்கு பிரம்ம முகூர்த்தம் 3:30க்கு ஆரம்பமாகுது. அப்படின்னா 3:30க்குள்ள நாம அந்த மந்திர சுருளை எடுத்தாகணும், அப்படிதானே? ஆமா. சரி, அப்படின்னா செயல்ல இறங்கிடலாம். மூணாம் ஜாமத்துல மந்திர சுருளை எடுக்க என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாம் இப்பவே செய்ய ஆரம்பிக்கலாம். அங்கேயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல்? மாவீரனான அரச குடும்பத்தை சேர்ந்த நாகம் ஒன்ன பலி கொடுத்தா மட்டும்தான் அந்த மந்திர சுருளை நம்மால எடுக்க முடியும். அப்படியா? அரச குடும்பத்தை சேர்ந்த மாவீரனா? நானும் நாகப்பிரபுவும் மட்டும்தான் இப்ப இருக்கோம். சரி, நாகப்பிரபுவையே பலி கொடுத்துடலாம். அவனை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று கூறிய நாகவேந்தன் தன் வீரர்களை பார்த்தான். அந்த நாகப்பிரபு எங்க போய் ஒளிஞ்சிருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வாங்க என்றான். அவர்களும் சரி அரசே என்று கூறிவிட்டு நாகப்பிரபுவை தேடிச் சென்றனர். பகுதி 27 நிறைவடைந்தது. பகுதி 28 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.